கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு அட்டகாசமான சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குல்ல. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐஸ்வர்யாவோட ஃப்ரெண்டு வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து தீபாவை பார்த்துட்றாங்க. வேமா ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி இங்கே உன்னோட ஓரவத்தி இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா கண்ணு முன்னாடி தான் கீதா வந்துட்டு நடந்து போகிறாங்க. என்னது அவதானா, நல்லா பார்த்தியா அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்லா பார்த்தே தீபா தான் வா அப்படின்ற மாதிரி சொல்ல ஐஸ்வர்யா விறுவிறுன்னு ஹாஸ்பிட்டல் வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அந்த வில்லன் வந்துட்டு ஒருத்தங்கிட்ட ஃபோட்டோ கொடுத்துருப்பான்ல, அவனும் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் தீபா இருக்கிறத பார்த்துட்டு வில்லனுக்கு இன்ஃபார்ம் பண்ண வில்லனும் ஒரு சைடு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கார்த்திக்கும் வந்துட்டு அந்த லேடி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இல்லையா, இந்த ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் சரவணனும் பார்க்க வந்துட்டு இருக்காங்க. இதில் ஒரு வேடிக்கையான விஷயம் என்னென்னா, எப்போ கார்த்தி வந்துட்டு தீபாவை தேடி ஏதாவது ஆபத்துலேருந்து காப்பாற்ற போய் வந்துட்டு புறப்பட்டாலும் வில்லன் மொதால போயிடுறான், ஐஸ்வர்யா மொதால போயிடுறான். அவங்க ரெண்டு பேர் கார் மட்டும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். கார்த்தி காருக்கு ஏதோ வந்துட்டு ப்ராப்ளம், அவர் வந்துட்டு எப்போவுமே பின்னாடி ஸ்லோவாக தான் போய் சேர்றாரு. அடுத்து வந்துட்டு ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டலில் போய் தீபா இல்லைன்னது ஷாக் ஆயிடுறாங்க. இந்த இடத்துல தான் இருந்தாங்களா அப்படின்னு கேட்க ஆமாம் அப்படின்னதும் முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு கார்த்தி வந்துடுறாங்க. கார்த்தியை பார்த்ததுமே ஆத்தாடியாத்தா இவனை வந்துட்டு இங்கே என்னை பார்த்தான்னா இது காரணம் நான் தான் கண்டுபிடிச்சிருவான், ஓடி போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஐஸ்வர்யா போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தியும் சரவணனும் போய் தீபாவை பற்றி விசாரிக்கிறாங்க. அப்போது இங்கே ஒருத்தவங்க வந்துட்டு அட்மிட் பண்ணியிருந்தாங்களாமே அப்படின்ற மாதிரி கேட்க டாக்டர் நர்ஸு மூலயமா வந்துட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. வேறு ஒருத்தன் தான் வந்துட்டு தீபாவை கூப்பிட்டு போனா, அவங்களோட ரிலேட்டிவ் பொண்ணுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனா அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்திக்கு என்ன பண்ணுறதுனே தெரியவே இல்லை. அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்காரு. சரவணன் சொல்கிறாங்க, கார்த்தி யார் கார்த்தி தீபாவை கூப்பிட்டு போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் சரி எனக்கு ஒன்றும் புரியல, நம்மளை தவிர அப்படி வேற யார் தீபாவை தேடிக்கிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல எனக்கு குழப்பமாக இருக்கே அப்படின்ற மாதிரி கார்த்தியும் சரவணனும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறமேட்டி அந்த பக்கம் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த வில்லன் வந்துட்டு மாற்றி வேற ஒருத்தனை வந்துட்டு கொண்டு போயிருப்பாங்க இல்லையா, அவனுக்கா உள்ள பக்கு பக்குன்னு இருக்கு. ஆனால் அங்கே வில்லனு கொலை வெறியில் வந்துக்கிட்டு இருக்கான். டேய் ஏதாவது ஒரு நல்ல மறைவான இடத்த பார்த்து நிறுத்துங்கடா, இவனை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. ஐயையோ கலர் அடிக்காத கலர் குஞ்சுகளா, ஏன்டா நீங்கள் வேற என்ன சோதிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அந்த படுத்துட்டு இருக்கவன் அப்படியே மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிட்டு வர எங்கிட்ட வந்துட்டு வில்லன் சொல்கிறான், அவனை துடி துடிக்க கொல்லணும், அப்போ தான்டா என் வந்துட்டு நிம்மதி அடையும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பயங்கரமாக பேச ஒரு இடத்துல போய் ஆம்புலன்ஸ் நிற்கிது. ஆம்புலன்ஸில் இருந்து அவங்களும் வந்துட்டு வெளியில் ஸ்ட்ரக்சரில் தீ அதாவது தீபா நினச்சி அந்த தாத்தா மறந்தார்ல அவர் வந்துட்டு இறக்கி வச்சுட்டு போயிடுறாங்க. டேய் இப்போ திறங்கடா திரைய அப்படின்ற மாதிரி சொல்ல திரை துணியை வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே ஷாக்கு, இது என்னடா கீதா தானே வரணும், இது யார் அப்படின்னு சொல்லிட்டு வில்லன் வந்துட்டு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கா. அதே சமயத்தில் வீட்டில் தீபாக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த நர்ஸ் வந்துட்டு சிஸ்டர் கண்டிப்பாக உங்களை வந்துட்டு உங்கள் ஃபேமிலியோட எப்படியாவது சேர்க்கணும், ஆனால் எப்படி உங்கள் ஃபேமிலியை கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையே, நீங்கள் வந்துட்டு கண்ணு முழிச்சாவது உங்ககிட்ட கேட்டு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம், ஆனால் நீங்களும் கண்ணு முழிக்கல, இப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனையில் இருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த ஹெல்ப் பண்ணாங்களா அந்த சிஸ்டர் தான் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. அப்போ இந்த சிஸ்டர் கேட்குறாங்க, என்னாச்சு, ஏதோ ஹாஸ்பிட்டல் எதுவும் ப்ராப்ளமா அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இப்போ தாண்டி வீட்டில் கொண்டு வந்து வச்சிருக்கேன், இனிமேல் தான் இவங்க டீட்டெயில் பற்றி வந்துட்டு எப்படியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கா. கார்த்தி வந்துட்டு அந்த திக்கா யார் கூப்பிட்டு போனாங்கன்னு தெரியல, மண்டையை பிச்சுக்கிட்டு அலையிறாரு. இந்த திக்கா ஐஸ்வர்யாக்கா அப்போது இங்கே இருக்கிறது தீபானா வீட்டில் இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒரு பக்கம் வந்துட்டு பேக்கு மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. ஆக மொத்தத்தில் எல்லாருக்குமே வந்துட்டு உண்மை தெரிஞ்சிருச்சு. நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது போல். டேரக்டர் வந்துட்டு என்னத்தையாவது யோசிச்சுட்டே இருப்பார் போல். அதாவது கண்ண நேரத்தில் என் கபாலத்தில் இந்த ஐடியா தோன்றியதுன்ற மாதிரி டக்குன்னு நம்ம நினைக்காத நேரத்தில் ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்து என்னத்தையாவது ஒன்று பண்ணிடுறாரு. நான் கூட தீபா உயிரோடு இருக்காங்கன்ற உண்மையே ரொம்ப நாள் இழுப்பாங்களாக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அது வந்துட்டு உண்மையாகவே தெரிஞ்சிருச்சு. இனி அந்த நர்ஸு மூலயமா எப்படியாவது வந்துட்டு தீபாவை காப்பாற்றி கொண்டு போய் வந்துட்டு சேர்க்குறதா ஸ்டோரியாக இருக்கும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க.